ஒரே ராத்திரியில பதினெட்டு குழந்தைகள் மர்மமான முறையில கடத்தப்படுறாங்க. அவங்கள மீட்க ஒரு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போலீஸ் ஆபீசர் களம் இறங்குறாரு. ஆனா அவரோட வீட்டு குழந்தையையே கடத்தி அவருக்கு ஒரு பெரிய சவால் விடப்படுது. கிச்சா சுதீப் நடிப்புல ஜியோ சினிமாவுல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகியிருக்கிற மார்க் படத்தோட அதிரடி ரிவ்யூ தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, அந்த மிஸ்டரி வேட்டைக்குள்ள போகலாம். நகரத்துல இருக்கிற குழந்தைகள் எல்லாம் வரிசையா காணாம போறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிறது தெரிய வருது. காணாம போன பதினெட்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தை நம்ம ஹீரோ கிச்சா சுதீப் வீட்ல வளர்ந்த குழந்தை. ஒரு சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போலீஸ் ஆபீசரா இருக்கிற கிச்சா சுதீப் இந்த கேஸ அன்அபிஷியலா கையில எடுக்கிறாரு. தன் வீட்டு குழந்தையையும் மத்த குழந்தைகளையும் ஒரு ராத்திரிக்குள்ள எப்படி மீட்டாங்கன்றதுதான் இந்த படத்தோட விறுவிறுப்பான கதை. இந்த படத்தோட பெரிய பலம்னு பார்த்தா இதோட நட்சத்திர பட்டாளம் தான். கிச்சா சுதீப் கூட நவீன் சந்திரா, ஷைன் டாம் சாக்கோ, குரு சோமசுந்தரம்னு எக்கச்சக்கமான சூப்பர் ஸ்டார்ஸ படத்துல இறக்கியிருக்காங்க. கிச்சா சுதீப்போட மாஸ் மூமெண்ட்ஸ் மற்றும் ஆக்ஷன் சீன்கள் வழக்கம் போல மிரட்டலா இருக்கு. ஒரு நைட்டுக்குள்ள நடக்கிற மிஸ்ட்ரி த்ரில்லரா இந்த படத்தை கொண்டு போக முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா படத்துல பலவீனமான விஷயங்களும் நிறைய இருக்கு. இவ்வளவு பெரிய நடிகர்களை படத்துல வச்சிருந்தாலும் அவங்க கேரக்டர்களுக்கு போதுமான வெயிட்டேஜ் கொடுக்காதது பெரிய ஏமாற்றம். முக்கியமா சைட் பிளாட் கதைகளும் மெயின் கதையும் சேர்ற இடம் ரொம்ப சுமாராவே இருக்கு. குழந்தைகள் காணாம போற கேஸ்ல இருக்க வேண்டிய அந்த பரபரப்பும் எமோஷனல் கனெக்டும் படத்துல ரொம்பவே மிஸ்ஸிங். கிளைமேக்ஸும் ஈஸியா கணிக்கிற மாதிரி இருக்கிறது படத்தோட விறுவிறுப்பை குறைக்குது. மொத்தத்துல நீங்க கிச்சா சுதீப்போட ரசிகரா இருந்தா, இல்ல ஒரு ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லரை தேடுறீங்கன்னா, ஜியோ சினிமாவுல இருக்கிற இந்த மார்க் படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.